பிரம்மா மகன் தட்சன், தட்சன் மகள் சதிதேவி, பிரம்மன் மகன் ராவணன். அப்போ சீதா தோற்றி வைத்த சிவலிங்கம் யாருக்கு? அப்போ உண்மையில் படைப்பு கடவுள் பிரம்மான்னு நம்ம அறிஞ்சிருக்கிறோம். அப்போ இந்த மகாவிஷ்ணு என்பவர் தான் இந்த கதைக்குள்ள படைப்பு கடவுள். மகாவிஷ்ணு தான் பிரம்மாவை தோற்றி வைக்கிறார். அந்த படைப்பை தான் நம்ம பிரம்மா பிரம்மான்னு அறிஞ்சிருக்கிறோம். மகாவிஷ்ணுவை காக்கும் கடவுள். அப்போ அழிக்கிற கடவுள் யாருன்னா அந்த சீதா தான். சீதா சிவலிங்கம் பிடிக்காம சாம்பல் ஆக்கிட்டா கதை முடிஞ்சுது. சதிதேவி அக்னியில் இறங்கினாலோ இறங்கலையோ, சீதா தேவி அக்னியில் இறங்குனாங்களோ இறங்கலையோ, இது அறிகிறது தான் விஷயமே. புரியுதா? அக்னி என்பது சமுத்திரம், சமுத்திரத்திலிருந்து ஒரு வெளிச்சம். அந்த வெளிச்சம் தான் ஒவ்வொரு மனிதனை படைச்சது. பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கிற ஆதி திருவரங்கம் திருப்பாற்கடல், அதோட அடியும் முடியும், வெளிச்சத்துக்கு அடியும் முடியும் நீ பார்க்க இயலாது. படித்த புராணத்துப்படி வாழ்றது அல்ல வாழ்க்கை. மனிதன் அழியாமல் பாதுகாப்பதே ஆன்மீகம், இறை வழிபாடு, இறை மார்க்கம்.